Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு 60 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, கிட்டு செக் பண்ணால் நெகட்டிவ் வருது, ஒரு மாதிரி அழுக்கு கலரில் டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அது எதனால் வரலாம், மேபி அது நெகட்டிவாக பாசிட்டிவாக அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால என்னென்ன உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ராப்ளத்தை என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசலாம், வாய்ஸ் மெசேஜில் பேசலாம். தென் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிஸ்சார்ஜ்லாம் வருதுல்ல, white discharge, brownish discharge, so இதுக்கெல்லாம் அர்த்தம்லாம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் பேசின எக்ஸ்பீரியன்ஸை வச்சு என்னால் முடிஞ்சளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரௌன் கலரில் டிஸ்சார்ஜ் வருது, அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அது ஒரு சில பேருக்கு வந்து அந்த அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து தான் பீரியட் ஸ்டார்ட் ஆகும். இது ரெகுலராகவே மாதம் மாதம் அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ரெகுலர் பீரியடுக்கான அர்த்தம் தான். ஸோ அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து 3 நாள் பீரியட்ஸ் வருது, எனக்கு ரெகுலராகவே அப்படி தான் வரும்னா உங்களோட உடம்பு வாகே அப்படி தான் அர்த்தம். ஸோ அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அது வந்து உங்கள் நேச்சர் ஆஃப் பாடி. ஸோ ஒரு எப்பயுமே உங்களுக்கு ரெகுலராக ஸ்டார்ட் அப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு ஃப்ளோவாக வருது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கும், எந்திரிக்கவே முடியாது. செகண்ட் டே தேர்ட் டே கொஞ்சம் நார்மல் ஆகிடும். சில பேருக்கு ஃபஸ்ட்டு டே வரவே வராது, செகண்ட் டே தேர்டு டே தான் அப்படியே ரொம்ப அதிகமாக ஃப்ளோ ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து அவங்கவுங்க உடம்பு வாக பொறுத்து தான். இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான சிம்டம்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகப்படியான பெயின், கட்டி கட்டியாக ப்ளீடிங் இது மாதிரி இருந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம். பீரியட்ஸ் பெயின் எனக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னாலுமே நீங்கள் போகிறது நல்லது. உங்களுக்கு தெரியல, வேறு ஏதாவது நீர்க்கட்டி பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் ஓவர் அதிகப்படியாக பெயின் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போனால் தான் அது வந்து பீகாட் ப்ராப்ளமா, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால பெயின் இருக்கான்னு சொல்லி ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். இது அது அப்படி தான் இருக்கும், இயற்கை நேச்சர் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து பீரியட்ஸ் வந்தாலுமே இது நார்மல் தான். ஆனால் எனக்கு ஒரு மாதம் கூட இப்படி வந்ததே இல்லை, இது புதுசு வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிஸ்சார்ஜ் வந்து ஒரு ட்ராப்பு ரெண்டு ட்ராப்பு அப்படின்னு இருந்ததுன்னா அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருந்தால் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு லைட் டிஸ்சார்ஜ் வந்த உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபோலிக் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ப்ரொஜெஸ்ட்ரான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தான் உறுதி பண்ணால் உங்களுக்கு மறுபடியும் பீரியட்ஸ் வராது. ஸோ இல்லை எனக்கு அதுக்கு மேலே ஸ்டெப்ஸ் எடுத்தும் பீரியட்ஸ் ஃப்ளோவாக வந்துடுது, இதே மாதிரி ஒரு 2 மந்த் நடந்துருச்சு, 3 மந்த் நடந்துருச்சுன்னா எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் செக் பண்ணி பாருங்கள். அதாவது உங்கள் கர்ப்பப்பையோட மேற்புறச்சுவரோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். அது வந்து ஒரு வால் மாதிரி, சுவர் மாதிரி, அதை தொலைச்சிட்டு தான் வந்து அந்த ஸ்பேமும் உங்களோட எக்கும் மீட் பண்ண அந்த இது போகும், கரு. ஸோ அந்த கரு வந்து உள்ளே போகிறப்ப அதை தொலைச்சிக்கிட்டு தான் உள்ளே போகும், அந்த சுவரை இடிச்சுக்கிட்டு தான் உள்ளே போகும். அந்த இது உள்ளே இருக்கப்ப அது ரொம்ப லேயர் வந்து ரொம்ப மெலிசாக இருந்ததுன்னா உள்ளே போன வேகத்துக்கு வெளியில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த லேயர் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா உள்ளேயே போகாமல் வெளியில நின்றுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டான அளவு அந்த எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் இருக்கும். அதாவது உங்கள் கர்ப்பப்பையோட மேல்புற வாயோட அளவு வந்து சுவரோட அளவு வந்து கரெக்டான அளவு இருந்தால் மட்டும்தான் உள்ளே போகும், கரெக்டாக பேபி ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா போன வேகத்துக்கு வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லைட்டு அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வந்ததுனால் உங்களுக்கு எண்டோமெட்ரியத்தோட அளவு கம்மியாக இருக்கலாம், மேபி கம்மியாக இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் செக் பண்ணிக்கோங்க. எதனாலனா உங்களுக்கு லைட் டிஸ்சார்ஜ் இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது, ஆனால் அதால் போக முடியல. இம்ப்ளான்ட் ஆக ட்ரை பண்ணியும் அதால் போக முடியாதனால தான் பீரியட்ஸாக வெளியில் வருது. ஸோ உங்களோட எண்டோமெட்ரியத்தோட அளவு வந்து ஒருவேளை அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் அளவை சரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. 50 நாள் கழிச்சு, 60 நாள் கழிச்சு, இல்லை 35 நாளில் எனக்கு அழுக்கு மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து பீரியட் வருது அப்படின்னாலே உங்களோட எண்டோமெட்ரியத்தோட அளவை போய் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இல்லை இது நேச்சர் ஆஃப் the பாடியா அப்படின்றதும் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. எதுனாலும் ஒன்ஸ் ஹாஸ்பிட்டல் போனால் தான் சொல்யூஷன் கிடைக்கும். வீட்டிலேருந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா பெட் ரெஸ்ட் தான். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சரியாயிடும், பேபி ஃபார்ம் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.